ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டின் அருகில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பக்கத்தில் ஒரு பழைய குடிசையில் மந்திரவாதி ருத்ரன் வாழ்ந்தான். அவன் பார்ப்பதற்கு நீண்ட தாடி, சிவந்த கண்கள், கருப்பு உடையும் அணிந்திருந்தான். அவனை பார்த்தாலே ஊர் மக்கள் பயந்து போனார்கள். அவன் மந்திரம் செய்து நம்மை கல்லாக்கி விடுவான் என்று கிராம மக்கள் வதந்தி பேசினர். உண்மையில் ருத்ரன் யாரையும் காயப்படுத்தவில்லை. அவன் தனியாகவே வாழ்ந்தான். மருந்து மூலிகைகள் சேகரித்து காயம்பட்ட விலங்குகளுக்கு சிகிச்சையும் அளித்தான். ஆனால் மக்கள் அவனுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்த்து மட்டும் தீர்ப்பு சொன்னார்கள். ஒரு வருடம் கடும் வறட்சி ஏற்பட்டது. கிணறுகள் வற்றி போயின. தண்ணீர் இல்லாமல் பயிர்களும் கருகி போயின. குழந்தைகள் நோயால் அவதிப்பட்டனர். கிராம மக்கள் எங்கும் உதவி கிடைக்காமல் தவித்து வாழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஊரில் ஒரு முதியவர் சொன்னார், காட்டில் இருக்கும் அந்த மந்திரவாதி கிட்ட உதவி கேட்டு பார்ப்போம் வாருங்கள் என்றார். பயந்தபடியே சிலர் ருத்ரனின் குடிசைக்கு சென்றனர். அவர்களை பார்த்தவுடன் ருத்ரன் மெதுவாக சிரித்தான். நீங்கள் பயப்பட வேண்டாம், என்னால் முடிந்ததை செய்வேன் என்றான். அவன் மந்திர புத்தகத்தை திறந்து மூலிகைகளை கலக்கி ஒரு பானம் தயாரித்தான். இதை உங்கள் கிணற்றில் ஊற்றுங்கள் என்றான். அவன் சொன்னபடி பானத்தை கிணற்றில் ஊற்றியதும் மழை பொழிய தொடங்கியது. நோயாளிகள் குணமடைந்தனர். பயிர்கள் பசுமையாக வளர்ந்தனர். கிராமமே சந்தோஷத்தில் மூழ்கியது. மக்கள் ருத்ரனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். நாங்கள் உங்களை தவறாக நினைத்தோம் என்றார்கள். அப்பொழுது ருத்ரன் சொன்னான், நான் செய்தது மந்திரமில்லை, அறிவும் அனுபவமும் உதவும் மனமும் தான் உண்மையான சக்தி. அந்த நாளிலிருந்து ருத்ரன் கிராமத்தின் பாதுகாவலனானான். மக்கள் அவனை புரிந்து கொண்டார்கள். வெளிப்புற தோற்றம் மாயை, உள்ளார்ந்த நன்மைதான் உண்மையான மந்திரம். இந்த கதையின் பாடம், எல்லா மந்திரங்களும் கையில் இல்லை, சில மந்திரங்கள் மனதில் மட்டுமே இருக்கின்றன. பயத்தை விட புரிதல் ரொம்ப முக்கியம். நல்ல மனம்தான் மிக பெரிய மந்திரம். இந்த குட்டி மந்திரவாதி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.